Night துதியை கேட்கலாம். என் நடுவில் வாசம் செய்பவரே, உம்மையே நேசிப்பேன். நன்மையை செய்பவரே, உம்மையே நேசிப்பேன். பயப்படாதேயுங்கள் என்றவரே, உம்மையே நேசிப்பேன். சத்தியத்தையும் சமாதானத்தையும் நேசியுங்கள் என்றவரே, உம்மை நேசிப்பேன். இரட்டிப்பான நன்மையை தருபவரே, உம்மையே நேசிப்பேன். எனக்கு செவி சாய்ப்பவரே, உம்மையே நேசிப்பேன். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, உம்மையே நேசிப்பேன். எங்கள் மேல் மனம் இறங்குபவரே, உம்மையே நேசிப்பேன். ஒருபோதும் மாறாதவரே, உம்மையே நேசிப்பேன். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்றவரே, உம்மையே நேசிப்பேன். ஆமென்.